உங்க பேரு ரஜினி அம்மா.
அழுவாதம்மா, என்ன அழுவாதீங்க.
அம்மா, இந்த பெண் உருவம் நீங்க எடுத்தது ஆத்தாவோ நீங்க இந்த உருவத்துல வந்திருக்கிறீங்க அம்மா. எல்லா மக்களையும் காப்பாத்துறீங்க அம்மா. நீங்க எவ்வளவு நன்மை செய்றீங்க, எவ்வளவு நல்லதே செய்றீங்க ஆத்தா. நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அழுகிற உள்ள வீடியோவில் ஆத்தா. என் ஒரு பிள்ளைய காப்பாத்தி உயிருக்கு பிச்சை கொடு, என் பிள்ளைய காப்பாத்தி உயிர் பிச்சை கொடு.
அம்மா அம்மா என்ன ஆச்சுமா? அழுவாதம்மா, அம்மா அழுவாதீங்க.
அவனுக்கு தூக்கம் இல்லை.
என்ன ஒன்னமாச்சு?
நான் வாழ பிடிக்கலன்னு செத்து போயிடுவேன், கண் காணாத இடத்துக்கு போயிடுவேன்.
என்னம்மா?
தாயே, எவ்வளவு பேரை காப்பாத்தி இருக்கிறேன். உனக்கு உன்னை பார்க்கறதுக்காக நான் செல்லு வாங்கியிருக்கிறேன். கடன் பட்டு இன்னும் அந்த கடன் கூட என்னால கட்ட முடியல, ஒரு வேலை செய்ய முடியல. இவ்வளவு பெரிய பையன் என்னால கல்யாணமும் பண்ண முடியல. நான் செத்து போயிடுவேன்.
சரி இல்லை நான் ப நான்
காப்பாத்துறேன்.
Cash on டெலிவரியா?
எவ்வளவு பேருக்கு நல்லது செய்யறீங்க தாயே. என் ஒரு பிள்ளைய காப்பாத்து. அவன் கோயிலுக்கு வரமாட்டேங்கிறான். அவன் மேல ஏன் இருக்குதுன்றாங்க.
எதுவுமே கிடையாது.
எனக்கு தெரியல.
இப்போ என்ன, உன் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும், அவ்வளோதானே?
அவன் தூக்கமே கிடையாது.
சரி வா, நான் சரி பண்ணுறேன், வா அழுவாத.
அவன் தூக்கம் கிடையாது.
நீ அழுவாத.
என்னை விட்டு போறேன்றான். ஏன் உங்ககிட்ட இருக்க முடியலன்றான்.
தாயை விட்டு எந்த புள்ள போக மாட்டாமா, போக மாட்டா.
என்னை விட்டு போறேன்றான். நான் அவனை விட்டு இருக்க மாட்டேன். எனக்கு பதிமூணு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. பதினஞ்சு வயசுல நான் தன்னை தனியா நின்னேன். எவ்வளவு அகுமானத்தை சம்பாரிச்சு, எவ்வளவு கெட்ட பேர் சம்பாரிச்சு அந்த ஆத்தாளுக்கு தெரியும். அவன் அந்த அம்மா எப்படிங்கிறாளோ அந்த அம் நான் அப்படிதான் வாழ்ந்தேன். என் பிள்ளைக்காக வாழ்ந்தேன். இன்னைக்கு நான் பாவம் எடுக்காத பேர் இல்லை.
சரி சும்மா இருங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்க, அழுவாதீங்க, அழுவாத, ஒன்றும் இல்லைம்மா, அழுவாத.
சில வீடியோவை நான் பார்க்கும்போது உங்களை நான் அழுவேன் தன்னை போல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அட பாவி, நான் சாதாரணமாக பொம்பளையா இருக்கிறவங்க எனக்கு எங்க எங்கேயும் வாழ விட மாட்டேன். ஆன்மீகத்தில் இருக்கிற ஒரு தெய்வம் இவ்வளோ ஜனங்களை காப்பாத்துறாங்க. என் தாய், அந்த தாய்க்கு ஒரு சொல்லு சொல்றீங்க. இந்த சமுதாயத்தில் யாருக்குமே நல்ல பேர் இல்லைன்னு அழுவேன். உங்களை பார்க்கறதுக்காக நான் செல்லு வாங்கினேன். ஆனால் எனக்கு அது உங்களுக்கு இது பண்ண எனக்கு தெரியல. நான் உங்களை பார்க்கணும், என் பிள்ளைய காப்பாத்தி விடு தாயே. எவ்வளோ பேரை நீங்க காப்பாத்திக்கிறீங்க. அவன் உன் பிள்ளைம்மா, என் பிள்ளைல நான் பெத்தாலே உன் பிள்ளை. உங்க கையினால அவனுக்கு மாங்கில எடுத்து நீங்க தான் அவனுக்கு செஞ்சு கொடுக்கணும். இந்த தெய்வத்தை இடத்துல இருந்து சொல்றேன், நான் என்னைக்கு கடமைப்பட்டுக்கிறேன் இந்த அந்த ஆத்தாவுக்கு.
நான் இருக்கேன். நிச்சயமாம்மா என் கையாலே மாங்கல்யம் எடுத்து கொடுத்து அவன் கல்யாணம் நடக்கும், நல்லபடியாக.
நான் சாமி கும்பிட்டா கூட அவன் கும்பிடணும். நான் இருக்க மாட்டேன் உங்ககிட்ட, நான் செத்து போடுறேன், நான் என்னையே செத்து போயிடு, இல்லை எங்கன்னா போயிருந்தோம்.
இல்லை, அப்படி எதுவும் நடக்காதும்மா, நான் சொல்கிறேன் இல்ல நடக்காது, நான் இருக்கிறேன்ல, அழக்கூடாது அம்மா.
கோயிலுக்கு வர மாட்டேங்கிறோம். தாயே என்ன மன்னிச்சிடு, என் பிள்ளைய காப்பாத்தி மட்டும் கொடு.
அம்மா ஏழு அத்தா ஏழு ஏழு.
வேற எதுவும் நான் கேட்கல. எவ்வளோ பேருக்கு நீங்க நல்லதுதான் செஞ்சுருக்கிறேன், எவ்வளோ பேர் நான் எல்லாத்தையும் பார்த்துருக்கிறேன்.
ம் சரி வாம்மா, சரி வாம்மா,
இந்த அம்மா பிறவை எடுத்து இவ்வளோ மக்களுக்கு நன்மை செய்கிறாங்களே, அவங்களுக்காக வாழலையே.
சரி அழுவாத.
நாலு பேரோட நீங்க சாப்பிடும்போது நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டு சிரிக்குவேன் தன்னை போல. காரணம் என்னன்னு கேட்டீங்களா? எவ்வளோ பெரிய கோயில் அவங்க நான் எங்களை மாதிரி பக்தர்களோட சாப்பிட மாட்டாங்க. நீங்க எல்லாரோட எல்லாரும் சாப்பிட்ற சாப்பாடு தான் நீங்க சாப்பிட்றீங்க. உங்களுக்குன்னு தனிப்பட்ட சாப்பாடு இல்லை. நீங்க ஆள் வச்சு வேலை செய்யலாம், ஆனால் யாரையும் வச்சு செய்யல. நீங்க பெருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். நீங்க எல்லாம் வேலை செய்து சாப்பாடு செய்து நான் பார்க்குறேன். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா மக்களுக்கும் நன்மை செய்கிறாங்களே, நம்ம ஒரு பிள்ளைய காப்பாற்ற போகிறதுக்கு பஸ் சார்ஜ் கூட இல்லையே. நான் அழுது இருக்கிறேன் ஆத்தா. இன்னைக்கு நான் காணிக்கு இல்லாம வந்திருக்கிறேன்.
சரி அழுவக்கூடாது, வா இங்க வா ஆத்தா.
என் பிள்ளைய காப்பாத்தி கொடு, நான் செய்யறேன் என் தாய்க்கு.
சரி வா, சரி வா, வா, சரி வா, சரி வா, ஏழு, சரி ஏழு ஏழு அம்மா, அழுவக்கூடாது.
என் பையன் தூங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு தாயே.
அத்தா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
திக்கு திக்குன்னு எனக்கு தூக்கம் வரலம்மா.
உன் குலசாமி பேரு சொல், உன் குலசாமி பேரு சொல்.
என் குலசாமி நீயே அம்மா, எனக்கு நீயே எல்லாமே. எனக்கு நீ காப்பாத்தி கொடுத்தா போதும் எனக்கு குலசாமி.
என்ன சொல்றது கேளு, சொல்லுப்பா. அழுவாத, நடு அத்தா, வாம்மா, நடுவாத, அழுவா, வா, எல்லாம் எடுத்து.